ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்போல்லாம் பிங்க் கலர் சால்ட்டு, கல் உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பிங்க் கலர் வருது. அது ட்ரெண்டிங்காக இருக்குது, எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. இப்போது நைன்டீன் ஃபிஃப்டீஸில் எல்லாருக்குமே வந்து அயோடின் டெஃபிஷியன்சி டிசீஸ் இருந்தது, ஐடிடின்னு சொல்லுவாங்க. அது பிரச்சனையாகி கழுத்தில் காய்டர்னு சொல்லுவாங்க. அது கழுத்து வீங்கி போய், இல்லாட்டி உயரம் குறைவா, இல்லாட்டி ஸ்டில் பர்த், குழந்தை குழந்தை வந்து இறந்தே பிறந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்ததுனால கவர்மெண்ட் இதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிச்சுட்டு அயோடைஸ்டு சால்ட்டு கொடுத்தோம்னா சரியாகும்ன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்படியே குறைஞ்சி அந்த வியாதி சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம இந்த பிங்க் சால்ட்டை யூஸ் பண்ணுறதுனால அயோடின் இல்லாத ஒரு உப்பை உபயோகிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இது என்ன பிரச்சனை இல்லாமல் வரும்னா மறுபடியும் இந்த டிசீஸ் வர்றதுக்கான ஸ்கோப் இருக்குது. அதனால் ட்ரெண்டிங்காக போகணும் அப்படின்னு எப்போவுமே யோசிக்காமல், சரி ட்ரெண்டிங் அப்பப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணாலுமே எப்போவுமே அது எது உடலுக்கு சரிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த அயோடைஸ் சால்ட் நல்லதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுனால அதை நீங்கள் உபயோகிக்கணும், அதை விட்டுறாதீங்க. அயோடைஸ்டு சால்ட்டை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ரெண்டிங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்பப்போ அந்த ராக் சால்ட், அந்த பிங்க் கலர் சால்ட் இருக்கு இல்லையா, அதையும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ உப்பு வந்து அயோடின் உப்பு நீங்கள் உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதை நாமும் ஃபாலோ பண்ணலாம். Thank you so much. Bye bye.